அவன் செய்தது மிகப்பெரிய தவறு என்று கதிரவன் உணரும்போது தன் மனைவி அருகில் இல்லையே என்று வருத்தப்பட்டான். ஆனால் அதற்கு அவன் எடுத்துக்கொண்ட காலம் மிகவும் அதிகம். அதற்குள் அவன் இளமையான காலங்கள் தனிமையிலேயே முடிந்தது. தன் அம்மாவால் தவறானவள் என முத்திரை குத்தப்பட்டதால் அதை நம்பிய கதிரவன் தன் மனைவி என்ன சொல்கிறாள் என்று ஒரு வார்த்தை கூட காது கொடுத்து கேட்காமல் அவள் மனம் வருத்தப்படும் அளவிற்கு என்னவெல்லாம் பேச முடியுமோ அனைத்து தரங்கெட்ட வார்த்தைகளையும் பேசினான். அவன் மனைவி வளர்மதி ஐந்து மாத கர்ப்பிணி வேறு. குழந்தையை வயிற்றில் வைத்துக்கொண்டு அவன் பேசும் பேச்சும் அவள் கன்னத்தில் விழுந்த அடியும் சொல்ல முடியாத மன வலியையும் உடல் வலியையும் கொடுத்தது. அதனால் இதற்கு மேல் இங்கு இருந்தால் நம் உயிருக்கு ஆபத்து என்று அவன் கோபத்தில் அடித்து கிழித்த சட்டையுடன் கதவில் மோதி சதைகிழிந்து நெற்றியின் ஓரம் வழிந்த இரத்தத்தை கூட துடைக்காமல் கண்களில் கண்ணீர் பொங்க ரோட்டில் நடந்தாள். வளர்மதியின் இந்த நிலைமையை பார்த்து அந்த தெருவே வாயடைத்து நின்றது. மதிய வெயிலில் தண்ணீர் கூட குடிக்காமல் விரக்தியின் உச்சியில் தன் பிறந்த ஊருக்கு செல்லும் பஸ்ஸை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அதன் பிறகுதான் அவள் நினைவிற்கு வந்தது அவளிடம் பணம் ஏதும் இல்லை என்று. என்ன செய்வதென்று யோசித்தவள் ஒரு பெட்டிக்கடையில் தண்ணீர் வாங்கி குடித்துவிட்டு தன் தாய் வீட்டை பார்த்து ரோட்டில் நடக்க ஆரம்பித்தாள். ஆனால் நடந்து செல்வது அவ்வளவு சுலபமல்ல. பத்து மைல் தூரம் இருக்கும் அவள் அம்மாவின் வீடு. வயிற்றில் பிள்ளையோடு உச்சி வெயிலில் நிற்காமல் நடந்ததால் வெறும் வயிறும் அதிக வெயிலும் அவள் சுய நினைவை இழக்கச் செய்ய மயங்கி ரோட்டிலேயே விழுந்தாள். வளர்மதி மயங்கி விழுந்ததை யாரும் முதலில் கவனிக்கவில்லை. அங்கு இருந்த பெண் நாய் ஒன்று சற்று பதட்டத்துடன் அவள் அருகில் வந்து மோந்து பார்த்தது. அதன் பிறகு ரோட்டில் ஒரு பெண் மயங்கி கிடக்கிறாள் என அனைவருக்கும் தெரிந்தது. அவள் விழுந்து கிடந்த ரோட்டின் ஓரம் வெள்ளரிக்காய் விற்று கொண்டிருந்த கிழவன் அங்கு என்ன கிடக்கிறது என்று கண்ணை முழித்து முழித்து பார்த்தார். அவரின் பூ விழுந்த கண்களால் காட்சியை தெளிவாக பார்க்க முடியவில்லை. அதனால் அங்கு என்ன விழுந்து கிடக்கிறது என்று மெதுவாக எழுந்து போய் பார்த்தார். சட்டை கிழிந்து மண்டை உடைந்து ஒரு பெண் ரோட்டில் மயங்கி கிடப்பதை பார்த்து துடித்து விட்டார். உடனே வேகமாக மயங்கி கிடந்த வளர்மதியின் அருகில் சென்று தன் வலி நிறைந்த முழங்கால்களை மடக்கி வளர்மதியின் தலையை தாங்கியபடி மெதுவாக தூக்கினார். அவரின் வயது எழுபது ஆகியிருந்தாலும் அந்த கால சத்தான சாப்பாடு அவர் உடம்பில் அவ்வளவு வலுவை தாங்கியிருக்க வளர்மதியை தூக்கி மரத்தின் நிழலில் உட்கார வைத்து அவர் குடிப்பதற்காக வைத்திருந்த தண்ணீரை தெளித்து அவள் மயக்கத்தை தெளியச் செய்தார். சிறிது நேரம் கழித்து கண்முழித்து பார்த்த வளர்மதி தன் கண் எதிரே தண்ணீர் பாட்டிலுடன் இருந்த கிழவனை பார்த்தாள். அவள் கண்களில் பார்வை தெளிவடைந்தவுடன் ரொம்ப நன்றி தாத்தா என்று சொல்லி மீண்டும் நடக்க ஆரம்பித்தாள். அவளை தடுத்த கிழவன், ஏமா நீ யாரு, ஏன் இப்படி துணியெல்லாம் கிழிஞ்சிருக்கு, தலையில அடிபட்டிருக்கு, நீ எங்க நடந்து போற என்று கேட்க அவரின் அத்தனை கேள்விகளுக்கும் என்ன பதில் சொல்வது என்று யோசித்தாள். பிறகு எதையோ பார்த்து பிரம்மை பிடித்தவள் போல், இதெல்லாம் என் தலையெழுத்து தாத்தா, விடுங்க என்று கண்ணீர் உதிர்த்தாள். அவள் இப்படி சொல்லியதும் அந்த கிழவன் பாவப்பட்டு, ஏமா அழுகிற, குடும்பம்னா சண்டை வரத்தான் செய்யும், அதுக்காக துணிமணியை கிழிச்சு மண்டையை உடைச்ச அனுப்புவாங்க என்று வருத்தத்தோடு கேட்டார். சரி, நீ எதுவும் சொல்ல வேணாம், நீ இப்ப எங்க போற என்று கேட்டார். கண்ணீரை துடைத்தபடியே தன் அம்மா வீட்டிற்கு போவதாக சொல்லி அவள் அம்மா ஊர் பெயரை சொன்னாள். அதை கேட்டு அதிர்ந்தவர், ஏமா அது இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு? எப்படியும் ஒன்பது மைல் தூரம் இருக்குமே, நீ நடந்தேவா போக போற என்று அவர் வெள்ளரிக்காய் விற்ற பணத்திலிருந்து பத்து ரூபாயை எடுத்து வளர்மதியின் கையில் கொடுத்தார். அதை வாங்க மனமின்றி நின்றாள் வளர்மதி. உன் அப்பா மாதிரி நினைச்சு வாங்கிக்கோமா, இங்கதான் பஸ் நிற்கும், பஸ் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காரு என்று அவர் பாசமாக பேசியது அவள் மனதிற்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்ததால் அங்கு இருந்த இடத்தில் மெதுவாக உட்கார்ந்தாள். அவள் பசி மயக்கத்தில் இருப்பதை உணர்ந்த கிழவன் இரண்டு வெள்ளரிக்காயையும் எடுத்து வளர்மதியின் கையில் கொடுத்தார். அவள் வயிற்றுப்பசி அதிகமாக இருந்ததால் கிழவன் கொடுத்த வெள்ளரிக்காயை வாங்கி வேகமாக கடித்து சாப்பிட்டாள். சிறிது நேரத்தில் பஸ் வந்துவிட அந்த கிழவனுக்கு நன்றி சொல்லி அந்த பஸ்ஸில் ஏறினாள். ஜன்னல் ஓர இருக்கையில் அமர்ந்து தனக்கு இதுவரையில் நடந்த கொடுமையெல்லாம் நினைத்து நினைத்து அழுதாள். அவள் அம்மாவின் ஊர் வந்ததும் தயக்கத்தோடு இறங்கினாள். திருமணத்தின் போது சீரும் சிறப்புமாக பட்டுச்சேலையில் மாலையும் கழுத்துமாக சந்தோஷமாக இந்த ஊரை விட்டு சென்றவள் கிழிந்த சட்டையுடன் தலை காயத்துடன் முகம் நிறைய சோகங்களை அள்ளி பூசிக்கொண்டு நிமிர்ந்து முகம் காட்டி நடக்கக்கூட முடியாமல் தன் முந்தானையை எடுத்து போர்த்தி கொண்டு வேகமாக தன்னை யாரும் அடையாளம் கண்டுவிடக்கூடாது என நடந்தாள். தன் வீட்டு வாசலை எப்போது மிதிப்போம், தன் சோகங்களை பெற்றவளிடம் எப்போது சொல்வோம் என கண்ணீரை அடக்கி வைத்து கொண்டாள். தன் வீட்டு வாசலை பார்த்தாள். அவள் அம்மா வீட்டில் இல்லை. வீடு பூட்டி இருந்தது. அதனால் வாசலில் காத்திருக்க வேண்டிய நிலை. அவள் அம்மாவின் வருகைக்காக காத்திருக்க அவளின் அலங்கோலத்தை அந்த ஊரே பார்த்து விட்டது. அது அவர்களின் பேசும் பொருளாகவும் ஆகிவிட்டது. இந்த விஷயம் தன் மகளை பார்க்காமலேயே அவள் அம்மாவிற்கு தெரியவர கண்ணீரோடு அவள் கால்கள் வேகமாக நடந்து வந்து வளர்மதியை உள்ளே அழைத்து கதவை திறந்து தன் மகளின் முந்தானையை விலக்கி பார்த்தாள். அவள் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. வளர்மதி தன் அம்மாவிடம் அனைத்தையும் சொல்லி அழுதாள். தன் மகளின் ஆடையை கிழித்து அனுப்பியது அதிக கோபத்தை ஏற்படுத்தியது. வளர்மதியின் அம்மா தன் மகள் வந்த பஸ் வேறு ஊருக்கு சென்று திரும்பி வர அதில் ஏறி தன் மகளை கட்டி கொடுத்த ஊருக்கு சென்று தன் மருமகனையும் சம்பந்தியையும் வீட்டு வாசலில் நிற்க வைத்து மானத்தை வாங்கிவிட்டுத்தான் தன் வீட்டுக்கு திரும்பி வந்தாள். ஐந்து மாத கர்ப்பிணியாக இருக்கும் தன் மகளை அதிகமாக அளவிடாமல் ஆறுதல் சொல்லிக்கொண்டு முகத்தை துடைத்துவிட்டு கொண்டே இருந்தாள் அவளுடைய அம்மா. இருந்தாலும் வளர்மதியின் மனதில் சோகங்கள் புதைந்து கிடப்பதால் கண்ணீர் வழிந்தபடியே இருந்தது.
அந்த கண்ணீர் அவளுக்கு குழந்தை பிறந்து அவன் வளர்ந்து தன் அப்பாவின் பெயர் என்ன என்று கேட்கும் வரை மிச்சம் இருந்தது. அவளுக்கு அழுது தீர்க்க வேண்டிய சங்கடம் நிறைய இருந்ததால் அழுதபடியே இருந்தாள். ஒரு நாள் வளர்மதியின் கணவன் அவளை தேடி வர அவனை பார்த்து உறைந்தபடியே நின்றாள். தன் கணவனை பார்த்த நிமிடத்தில் இருந்து தனக்கு நடந்த கொடுமையெல்லாம் வளர்மதிக்கு ஞாபகம் வர அதை நினைத்து கோபமடைந்தாள். அவள் கோபம் பெரிதாவதற்குள் தன் தவறை உணர்ந்து மனைவியிடம் மன்னிப்பு கேட்டான். அவனின் மன்னிப்பை ஏற்பதா மறுப்பதா என தெரியாமல் முழித்தாள். இருந்தாலும் அவள் மகன் கேட்ட கேள்விக்கு மன்னிப்பு கேட்டு வந்து நிற்கும் கணவனைத்தான் பதிலாக காட்ட வேண்டும் என்று அமைதியாக இருந்தாள். வளர்மதி எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே நின்றாள். விளையாடிவிட்டு தன் மகன் வீட்டிற்கு வந்ததும், நீ அப்பா பேரு என்னன்னு கேட்டல்ல, இவர்தான் உன் அப்பா என்று சொன்னதும், அப்பா இத்தனை வருஷமா எங்க போனீங்க என்று கேட்ட தன் மகனின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்த கணவனை காப்பாற்ற, உன் அப்பா இத்தனை வருஷமா தனியா இருந்தாரு, நீ வளர்ந்ததும் தான் உன்னை பார்க்கணும்னு ஒரு சாமியார் சொல்லிட்டாங்க, அதான் அப்பா இத்தனை நாள் தனியா இருந்தாங்க என்று தனக்கு நடந்த கொடுமையெல்லாம் மறைத்து இத்தனை காலம் தனிமையையும் தன் மகனிடம் இருந்து மறைத்தாள். நீங்கள் வாழும் வாழ்க்கை ஒரு முறைதான், அதை தவறவிட்டால் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும் என்று நீங்களே நினைத்து பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.